ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. கிறிஸ்கெயில் அவர்கள் கடந்த கால நினைவுகளை ரொம்ப உருக்கமாக பேசியிருக்கிறாரு. அதுவும் punjab அணியில் இருக்கும்போது நான் பட்ட கஷ்டங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கிறாரு. punjab அணியில் நான் ரொம்ப அவமதிக்கப்பட்டேன். அதாவது வந்து நான் ஆர்சிபியில் இருக்கும்போது கூட ரொம்ப சூப்பரான ஒரு பிளேயராகவும் நல்ல ஒரு செஞ்சுரியும் நல்லா பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் அணியில் தக்க வைக்க முடியாத காரணத்தால் நான் வந்து punjab அணிக்கு மாற வேண்டியதாக இருந்தது. punjab அணியை பொறுத்த வரைக்கும் வந்து நான் நிறைய இடங்கள்ல ரொம்ப அவமதிக்கப்பட்ட ஒரு முக்கியமான விஷயமா எனக்கு இருந்திருக்கு. ipl தொடரில் ஒரு பெரிய ஒரு சீனியர் வீரர் விளையாடுறேங்கிற மரியாதை எனக்கு எப்பயுமே எந்த இடங்கள்லையும் அளிக்கப்படவே இல்லை. ஒரு சிறுபிள்ளை மாதிரி ஒரு சாதாரண ஒரு புதிய பிளேயர் வந்து நான் விளையாடுற மாதிரியான அளவுக்கு தான் என்னுடைய அணுகுமுறை, அப்படி தான் என்னை அணுகுமுறையாக அப்படி பார்த்தாங்க. அது ரொம்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால நான் அணியை விட்டு சொல்லலாம் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கும்பலை விட சொல்லும் போது வந்து என்ன அறியாமல் நானே கண்ணீர் விட்டு அழ ஆரம்பிச்சிட்டேன். போகாதீங்க இருங்க அப்படிங்கிற மாதிரி அளவுக்கு கும்ப்ளே அவர்களும் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் KL ராகுல் அவர்களும் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் KL ராகுல் என்ன சொல்லிக்கிறாருன்னா, அடுத்த போட்டியில் நீங்கள் விளையாடுவீங்க, வாய்ப்பு இருக்குது, பொறுத்து இருங்க அப்படிங்கிற மாதிரி எங்கிட்ட வந்து அழைச்சி பேசினார். இருந்தாலும் இல்லைங்க நீங்கள் நல்லா விளையாடுங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நான் என் பெட்டியை கட்டிட்டு நான் punjab அணியை விட்டு கிளம்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். மேலும் கடைசியாக ஆர்சிபி அணியும் punjab அணியும் ஃபைனலில் விளையாடும் போது வந்து தலைப்பாகையாக punjab அணியினுடைய சப்போர்ட்டராகவும் அதனுடைய ட்ரெஸ் கோடு ஜெர்சியாக வந்து ஆர்சிபி அணிக்கும் ரெண்டு அணிகளுக்கும் என்னுடைய நான் ஒரு இதை சப்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தார். இருந்தாலும் punjab அணியில் நான் இந்த அளவுக்கு நான் அவமதிக்கப்பட்டேன் அப்படிங்கிறத தன்னுடைய கடந்த கால நினைவுகளை நினைவு கூர்ந்துக்கிறாரு. இது போன்ற கருத்துக்களை அறிந்து கொள்ள நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.